வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் சேனலில் பார்க்க போகிறது ஒரு gold Saving plan தாங்க. அதாவது கோல்டு காயின்கான ஒரு சேவிங் பிளான் பார்க்க போகிறோம். இந்த அக்ஷய திருதியைக்கு நிறைய பேர் நம்ம வந்து கோல்டு காயின் வாங்கியிருப்போம், நகை வாங்கியிருப்போம். வாங்க முடியாதவங்க சில பேர் இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ நீங்களும் அடுத்த வருஷம் அக்ஷய திருதியைக்கு ஒரு கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேவிங் பிளான் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போத்துலேருந்தே நம்ம சேமிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அடுத்த அக்ஷய திருதியைக்கு நிச்சயமாக உங்களாலையும் கோல்டு காயின் வாங்க முடியும். அண்டு கோல்டு காயின் வாங்குறதுக்கான அமௌண்ட் எவ்வளோ சேவ் பண்ண போகிறோம் அண்ட் எத்தனை கிராம் வாங்குறதுக்கான savings, என்ன மெத்தடு, இது எல்லாமே பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips, monthly budgets and அது மட்டும் இல்லாமல் கோல்டு சேவிங்ஸ்க்கான gold saving video, gold coin savings video and gold loan நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, கோல்டு சிட்டு ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸு அண்ட் என்னென்ன நகைக்கடைகளில் ஆஃபர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கோல்டு ரிலேட்டட் வீடியோஸும் போட்டுட்ருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேவ் பண்ணுற பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான investment ஆப்ஷன்ஸ், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான சேமிப்பு திட்டங்கள் பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்ஸும், போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations, இது இல்லாமல் இன்னுமே நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்றவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold Saving plan தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அக்ஷய திருதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர அக்ஷய திருதிக்கான ஒரு சேவிங் பிளான் தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் நிறைய பேர் நம்ம கோல்டு காயின்லாம் வாங்கியிருப்போம். இந்த வ வருஷம் சேவ் பண்ண முடியல, நகை வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கான ஒரு சேவிங் தான். இப்போத்துலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்களுமே வந்து கோல்டு காயின் வந்து வாங்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு சேவிங் பிளான் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இதில் நம்ம கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்குறது தான். ஸோ நம்ம எந்த ஒரு சேவிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா நமக்கான கோல் என்ன அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம இலக்கு என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதை நோக்கி பயணம் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கான கோல் என்ன, உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்றத பார்த்துட்டு அந்த கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம அதை தொடர்ச்சியாக அதுக்காக சேவ் பண்ண முடியும் அண்ட் நம்ம கோலையும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இதில் நம்ம ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து வாங்க போகிறோம். அண்ட் இதுக்கு வந்து நம்ம டெய்லி சேவ் பண்ண போகிறோம் இந்த மெத்தடில் தான். ஏன்னா நம்ம டெய்லி சேமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கம்மியாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும் அண்ட் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு மாதம் மொத்தமாக சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேயே எடுத்து வச்சாலும் ஏதாவது ஒரு செலவுன்னு நம்ம எடுத்து வச்சிருவோம். அப்படி இல்லாமல் டெய்லி நீங்கள் ஆகிற செலவில் குறைச்சி குறைச்சி இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட்டு சேவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
அடுத்தது இந்த சேவிங் பிளான் வந்து நிச்சயமாக எல்லாருக்குமே சூட் ஆகும். ஏன்னா இதில் நம்ம ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் எடுத்து வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு வருஷம் இருக்குது. ஸோ ரெண்டு கிராம் கோல்டு காயின் தான் வாங்க போகிறோம். அதனால அதிக நாட்கள் இருக்கிறதுனால நம்ம தினமும் கம்மியான அமௌண்ட் எடுத்து வைக்கிறதுனால எல்லாருமே இதை வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அண்ட் இந்த மாதிரி நம்ம ஒரு ஒன் இயரில் சேவ் பண்ணுறதுனால இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸாக இருக்கும். ஸோ நமக்கு குயிக்காக ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த வருஷம் திரும்ப சேமிக்கணுன்ற நம்பிக்கையும் நமக்கு வரும். ஸோ இது மூலயமா தொடர்ச்சியாக உங்களால் சேவ் பண்ண முடியும். அந்த ஹேபிட்டை நீங்கள் வளர்த்துக்க முடியும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக டெய்லியும் ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அண்டு நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்றதுக்கு ஃபஸ்ட்டு கோல்டு ரேட் என்னன்னு தெரியணும். அண்டு நமக்கு எத்தனை நாட்கள் இருக்குது அடுத்த அக்ஷய திருதியைக்கு அப்படின்றது தெரியணும். அண்ட் அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எவ்வளவு சேவ் பண்ணணும் ஒரு நாளைக்கு அப்படின்றத ஈஸியாக கொண்டு வந்துடலாம். இப்போது நம்ம அதுக்கான சேவிங் பிளான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்னைக்கு தேதி பார்த்திங்கன்னா மே மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு ஒரு கிராம் கோல்டு காயின், அதாவது இருபத்தி ரெண்டு கேரட்டு கோல்டுக்கான தங்கத்துக்கான விலை மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. ப்ளஸ் நம்ம காயினாக வாங்கினாலும் நகையாக வாங்கினாலும் அதுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபான்னு சொன்னேன். அக்ஷய திருதியை வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஏப்ரல் வந்துச்சு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா இருந்தது ஒரு கிராமு. அன்னைக்கு தேதியிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அன்னைக்கு தங்கம் வாங்க முடியல அப்படின்றவங்க இன்னுமே வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் நிறைய கடைகளில் ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா மே நாலு வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால தங்கத்தோட விலையில எந்த ஒரு மாற்றமும் வராது. ஸோ நாளைக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான் இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் வாங்கணும்னு நினச்சா கூட இப்போ கூட டைம் இருக்குது. ஸோ இந்த ஆஃபர்ஸும் வந்து நிறைய கடைகளில் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால கோல்டு காயின் வாங்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். ஜிஆர்டி, லலிதா இந்த மாதிரி நிறைய கடைகள் ஆஃபர்ஸ் இருக்குது. அட் the same time நகையாக நீங்கள் எடுக்கணும்னு நினச்சாலுமே அதுக்குமே நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. எல்லாமே நாலாம் தேதி வரைக்கும் நிறைய கடைகளில் கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி நாளைக்கு இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் அந்த ஆஃபர்ஸை வந்து இப்போ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கோல்டோட ரேட் வந்து இப்போ கம்மியாக இருக்குது. அக்ஷய திருதியைக்கு வாங்கினதை விட இன்றைக்கி வந்து கம்மியாக இருக்குது கோல்டு ரேட்டு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம சேவிங் பிளான் பார்க்கலாம். அடுத்த அக்ஷய திருதியை வந்து எப்போ வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பத்தொம்போது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அடுத்த அக்ஷய திருதியை வருது. அது ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ நமக்கு அன்னைக்கு வரைக்கும் டைம் இருக்குது. இன்னைக்கு டேட்லேருந்து, அதாவது மா மே மூணாம் தேதியிலேருந்து நமக்கு அடுத்த வருஷம் ஏப்ரல் பத்தொம்போது வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ மொத்தமாக எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்றது பார்த்திங்கன்னா மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி மூணாயிடுச்சு. இந்த மாதம் முப்பத்தி ஒன்று இருக்கிறதுனால மீதி இன்னும் நமக்கு இருபத்தி ஒம்பது நாட்கள் வந்து மே மாதத்தில் இருக்குது. அதே மாதிரி ஜூன் ஃபுல்லாக இருக்குது. June, July, August, September, October, November, December, January, February, March வரைக்கும் நமக்கு எல்லா நாட்களுமே இருக்குது. அண்ட் அடுத்த வருஷம் ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் நமக்கு இருக்குது. ஸோ மொத்தமாக கூட்டணும் அப்படின்னா நமக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த டேஸில் வந்து நம்ம சேவ் பண்ண போகிறோம். ஸோ மொத்தமாக நமக்கு எத்தனை நாள் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்குது இன்னையிலேருந்து.
அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவ் பண்ண போகிற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்க்கறதுக்கு கோல்டோட ரேட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கணக்கிடணும். கோல்டு ரேட்டு இன்றைக்கி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்குது. நடுவில் நமக்கு ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலெல்லாம் கூட போச்சு. ஸோ நம்ம இன்னும் ஒரு வருஷம் இருக்குது நமக்கு வாங்குறதுக்கு. அப்போது கோல்டோட ரேட் இன்னுமே அதிகமாகும் அப்படின்றத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி ரேட்க்கு நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு கிராம் வந்து கோல்டு காயின் அப்போ வாங்க முடியாது, விலை ஏறுச்சு அப்படின்னா. ஸோ நான் இதில் அசியூம் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ரேட்டு ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் போனாலும் நம்ம ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கான சேவிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக பத்தாயிரம் ரூபாய் நான் ஒரு கிராம் அப்படின்னு அசியூம் பண்ணியிருக்கிறேன். ஸோ ரெண்டு கிராம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு இருபதாயிரம் ரூபாய் தேவைப்படும். ப்ளஸ் அதுக்கு ஜிஎஸ்டி ஒரு மூணு பர்சன்ட் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு அறநூறுபா வரும். நான் இதில் வேஸ்டேஜ் போடலை, வேஸ்டேஜ் வந்து ரெண்டு பர்சன்ட் அப்படி வரும். பட் நம்ம வந்து அக்ஷய திருதியைக்கு வாங்குறதுனால நிறைய கடைகளில் நமக்கு வந்து இப்போ இந்த வருஷம் போட்ட மாதிரி அடுத்த வருஷமும் ஆஃபர்ஸ் இருக்கும், வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். ஸோ அந்த ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் இருக்காது, ஜிஎஸ்டி மட்டும்தான் இருக்கும் நமக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு இருபதாயிரத்தி அறு அறநூறுபா வந்து தேவைப்படுது ரெண்டு கிராம் கோல்டு காயின் அடுத்த வருஷம் வாங்குறதுக்கு. ஸோ அதுக்கு நம்ம சேவ் பண்ணணும். அண்ட் நமக்கு நான் இருக்கிற நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள் போட்டிருந்தேன். ஸோ நான் அதை வந்து முந்நூற்றி ஐம்பது நாளாக எடுத்துக்கிறேன். ஒன்று ரெண்டு நாள் நம்ம சேவ் பண்ணல அப்படின்னாலும் முந்நூற்றி ஐம்பது நாள் நம்ம வந்து தொடர்ச்சியாக சேவ் பண்ணுறப்ப நமக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கணும். அப்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபதாயிரத்தி அறநூறு டிவைட் பை முந்நூற்றி ஐம்பது நாள் போட்டோம்னா ஐம்பத்தெட்டு புள்ளி எண்பத்தஞ்சு ரூபா வருது ஒரு நாளைக்கு நம்ம சேவ் பண்ணுறது. ஸோ இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒரு நாளைக்கு அறுபது ரூபா அப்படின்னு சேவ் பண்ணாலே போதும், நமக்கு ரெண்டு கிராம் கோல்டு வந்து வாங்க முடியும். அதாவது அறுபது ரூபான்னு நீங்கள் சேமிச்சிங்கன்னா முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது நாள் நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு பத்தாயிரரூபா கோல்டு இருந்துச்சு அப்படின்னா கூட ஜிஎஸ்டியோட சேர்த்து இருபதாயிரத்தி அறநூறுவா தான் வருது. பட் நம்ம அறுபது ரூபான்னு சேமிக்கிறப்ப இருபத்தி ஓராயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கோல்டோட ரேட் இன்கேஸ் நமக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விட கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு எக்ஸ்ட்ரா பணம் வந்து மிச்சமாகும். அண்டு கொஞ்சம் அதிகமாகுது அப்படின்னாலும் இருபத்தோராயிரம் ரூபாயில நம்ம வந்து வாங்கிட முடியும். அப்படி கம்மியாகிறப்ப உங்ககிட்ட பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குன்னா நீங்கள் அதில் வந்து சில்வர் காயின் கூட எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கலாம் மீதி இருக்கிற பணத்துக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் அதிகமாக சேமிக்கிறது நல்லது தான். அதனால் ஒரு நாளைக்கு அறுபது ரூபான்னு சேவ் பண்ணுங்கள். முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது நாள் தொடர்ச்சியாக நீங்கள் சேவ் பண்ணுறப்ப ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து அடுத்த அக்ஷய திருதியைக்கு நிச்சயமாக எல்லாராலையும் வாங்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சின்ன அமௌண்ட்டு ஒவ்வொரு நாளும் எடுத்து வச்சாலே நமக்கு அதுக்கான பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஈஸி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வருஷம் நீங்களும் தங்கம் வாங்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.